தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வடமாகாண சபை உறுப்பினர் MK Sivajilingam கடந்த சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது எதிர்வரும் 27ஆம் தேதி மாவீரர் தினத்தை நல்லூரில் அனுஷ்டிக்கப் போவதாக அறிவித்ததுடன் இதற்கு அனைத்து உரிமையும் இருப்பதாகவும் கூறினார்.
எங்களுடைய அனுமதி வேண்டும் என்று கேட்கின்றது எங்களுடைய உறுப்பினர்கள் கேட்டிருக்கார். நான் அதில் தவறு சொல்லவில்லை. என்னை பொறுத்தளவிலே என்னுடைய கருத்து எப்படி என்றால், இது எங்களுடைய உரிமை. ஒருவரை இறந்த ஒருவரை நாங்கள் அல்லது இறந்தவர்களை நினைவு கூறுவது என்பது யாரிடமும் அனுமதி கேட்க தேவையில்லை. ஆகவே இதுதான் நிலப்பாடு. எவ்வாறு 1971ஆம் ஆண்டிலும் 88, 89ஆம் ஆண்டு பகுதிகளிலும் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுத போராட்டத்தை நடத்திய JVP கிளர்ச்சியாளர்கள், மக்கள் விடுதலை முன்னணி என்றப்படுகின்ற JVP கிளர்ச்சியாளர்கள், அதனுடைய தலைவர் அமரர் ரோகண விஜயவீரா நவம்பர் மாதம் 13ஆம் தேதி இலங்கை அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு அவருடைய உடல் எரிக்கப்பட்டதை அவரை நினைவு கூற முடியும் என்றால், அவரையும் ஆயிரக்கணக்கிலே கொல்லப்பட்டு அவ்வளவு பேரை இந்த JVP கிளர்ச்சிகளின் பொழுது அரச படைகளால் அதே போல அவர்கள் கொல்லப்பட்டவர்கள் அத்தனை ஆயிரம் பேரையும் அவர்கள் பகிரங்கமாக வருடந்தோறும் சுவதாசா விளையாட்டரங்கிலே இப்பொழுது அவர்கள் கொழும்பு விகாரமாதா பூங்காவிலே அனுஷ்டித்து வருகிறார்கள். அதே போலத்தான் இந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மே 17ஆம் தேதி இரவு அறிவித்திருக்கின்றது, ஆயுத போராட்டம் மௌனிக்கப்படுகின்றது. ஆகவே இன்றைக்கு ஆயுத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் ஆயுத போராட்ட இயக்கத்தினுடைய வீரர்களை நினைவு கூறுகின்றோம் என்ற அர்த்தமும் ஒரு விஷமத்தனமானது. வேண்டுமென்றே எங்களுடைய மக்களை ஒரு பயங்களுக்குள்ளே வைத்திருப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கின்றோம். ஆகவே இந்த விடயத்திலே மாவீரர் தினம் கொண்டாடுவது என்பது எங்களுடைய உரிமை. இந்த உரிமையை யாராலும் தடுக்க முடியாது. அதான் இந்த நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய முகமூடியை கிழிப்பதிலே நாங்கள் முன்னிக்க வேண்டும். ஆகவே அதிலே நான் இதை அழைப்பை விடுத்து நான் அனுஷ்டிக்கப்படுகின்றேன் என்றால் இவர்கள் கைது செய்வார்கள் என்று மிரட்டலுக்கு நாங்கள் அஞ்சுவோமாக இருந்தால் எங்களுடைய மக்களுடைய உரிமையை கேட்க முடியாது. இந்த போராட்டத்திலே இறந்தவர்களை நாங்கள் நினைவு கூறாமல் எங்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பதிலே எங்களுக்கு அந்த அர்த்தம் உரிமை இல்லை. அதற்கான தார்மீக உரிமையை நாங்கள் இழக்கின்றோம். போராட்டம் என்பது இன்றைக்கு அவர்களுடைய அந்த அத்தனை பேருடைய தியாகமும் ஈகையும் தான் இன்றைக்கு இந்த நிலைமையிலே சர்வதேச நிலைமைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. அத்தோடு பொதுமக்களுடைய உயிர் தியாகங்களும் அவர்களுடைய அர்ப்பணிப்புகளும், செத்தால் தான் அவருடைய தியாகம் என்றல்ல, அர்ப்பணித்து போராடியவர்கள், காயப்பட்டவர்கள், துன்பங்களை அனுபவித்தவர்கள் எல்லோருடைய அந்த ஒட்டுமொத்த விளைவுதான் இன்றைக்கு சர்வதேசத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு சர்வதேச நீதி கிடைக்கும் வரை, நிலையான அரசியல் தீர்வு கிடைக்கும் வரை, கிடைத்ததன் பின்னரும் ஆண்டாண்டு காலமாக வெறுமனே நாங்கள் ஒரு திவசம் அல்லது ஆண்டிலே கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்க மக்கள் அனுஷ்டிப்பது போல ஆண்டிலே அனுபவிக்கின்ற அஞ்சலி போல இல்லாமல் ஆத்மார்த்த ரீதியாக மனோ ரீதியாக நாங்கள் எங்களுடைய பயங்களை போக்குவதற்கும் நாங்கள் எழுந்து நிற்கின்றோம், எங்களுக்கு உரிமை வேண்டும் என்பதை உரக்கச் சொல்வதாகவும் இந்த நிகழ்வு அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ஆனால் போரின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க போராளிகளை நினைவுகூர அனுமதி இல்லை என்று ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். இதனை மீறி எதிர்வரும் 27ஆம் தேதி மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க முற்பட்டால் அவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் விஜயவர்தன திட்டவட்டமாக அறிவித்துள்ளார்.